ரொம்ப நாளாவே ஒரு வேலையை வந்து பெண்டிங்கில் வச்சுட்டே இருந்தேன். அதைத்தான் இன்னைக்காவது முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக தேடிட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இந்த யான் வந்து வாங்கியிருந்தேன். ஆனால் அது வந்துட்டு வேற ஒரு விஷயத்துக்காக வாங்கியிருந்தேன். பட் அந்த இதை பண்ணவே இல்லை. சரி, இது சும்மாவே இப்படியே வச்சுட்டே இருக்க வேண்டாம், இதை வேற எதுக்காவது யூஸ் பண்ணலான்ட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சிட்டே இருந்தேன்.
இந்த கிச்சனோட
என்ட்ரன்ஸில் பிளாங்காக இருக்குது. சரி, அதில் வந்து இந்த த்ரெட்டை வச்சு கர்டைன் மாதிரி ஏதாவது வந்து ரெடி பண்ணி போடலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. ஆல்ரெடி இந்த கலர் பேப்பரை வச்சு நான் ஹார்ட் ஷேப்பில் வந்து ஒன்று செஞ்சு தொங்க விட்டுருந்தேன். அது கூடவே வந்துட்டு பேசாமல் இந்த நூலை வச்சு அப்படியே லைனாக கட்டி தொங்க விட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. இது கூடவே வந்துட்டு கொஞ்சம் பீட்ஸு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அப்படியே இடையில இடையில அதையும் சேர்த்து நம்ம கோர்த்து போட்டு விட்டோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பட் என் நேரம் வீட்டில் ஒரு பீட்ஸ் கூட இல்லை. சரி, இருக்கிறத வச்சு இப்போதைக்கு செய்யலாம் அப்படின்ட்டு அப்படியே பண்ணிட்டு இருந்தேன். இது ரொம்ப சிம்பிளான ஒரு வேலை தாங்க. ஃபர்ஸ்ட்டு நூலை வந்து எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவு நம்ம வந்து கட் பண்ணிட்டு அதை கர்டைன் தொங்க விடுற இந்த கம்பியில வந்துட்டு இந்த மாதிரி நம்ம போட்டு ஒரு பக்கத்தை உள்ளே விட்டு அப்படியே இழுத்தோம்னா சூப்பராக வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். அதே மாதிரி இதை அவுக்கணும் அப்படின்னாலும் ஈஸியாக வந்து நம்ம வந்து அவுத்துக்கலாம்.
நான் வந்துட்டு எல்லாமே ஒரே அளவுல இருக்க மாதிரி பண்ணல. ஒண்ணு வந்து லென்த்தாவும், ஒண்ணு ஷார்ட்டா இருக்கிற மாதிரி தான் பண்ணேன். ஃபைனலா வந்து இந்த மாதிரி தான் வந்திருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு வந்து கிச்சனோட என்ட்ரன்ஸுக்கும், இப்போ வந்து இருக்கிறதுக்கும் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டா சிம்பிள் நீட் லுக்ல நல்லா இருந்துச்சு.
எப்படியோ என்கிட்ட இருந்த இந்த த்ரெட்டை வந்து வேஸ்ட் பண்ணாமல் செஞ்ச இந்த கர்டைன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.